Cheran sir உங்களுடைய இது வந்து நிறைய பேசிட்டே இருக்காங்க.
இது திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கும் அவருக்கும் எந்த விதமான போட்டி பொறாமைகளும் கிடையாது. எல்லாம் தவறாக எங்களை கோத்து கோத்து விட்றாங்க. அவர்கிட்டே சொல்லியிருக்கேன், ஆனந்த விளையாடுன்னு ஒரு வீடுன்னு ஒரு படத்தில் தம்பியாக நடித்தார்.
இப்போ சமீபமாக நடந்த நம்ம அஜித்குமார் அவருடைய அந்த மரணம்,
இது ஏதாவது ஒரு நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சு. இப்போ தான் எல்லாம் சொல்லிக்கிறாங்க, நீ என்ன போய் vijayakanth மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க. அப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. அவர் நான் வர்றப்ப அவர் vijayakanth வந்து சூப்பர் ஸ்டார். நடிகை லக்ஷ்மி அம்மா, அப்புறம் சிவச்சந்திரன் சார், அவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சதுனால தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன். எனக்கு வாழ்க்கையில் அவர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், சித்தப்புன்ற அந்த பேரை மாற்றவே முடியாது Saravanan சொன்னார். சித்தப்பா மாதிரி மாமா மாதிரி பண்ணுங்க, தோலை துண்டை போட்டுங்க. அதனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பருத்திவீரன் மாதிரியே திருப்பி யாராவது கூப்பிட்டா நான் வில்லேஜ் படம்னா வேணான்றுவேன்.
இவ்வளோ கேப் கழிச்சு ஒரு ஹீரோவை பண்ணும்போது அந்த மென்டல் ப்ரிப்பரேஷன் உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தோணிட்டே இருக்கும்.
இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன் பாலகுமாரா, அது மாதிரி இதுக்கு தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்.
அஜித் சார் பண்ணியிருந்தார், சூர்யா சார் ஜெய்பீம் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து வந்து நீங்க வந்து பண்ண போறீங்க. இந்த ஸ்கிரிப்டுக்காக நம்ம எவ்வளோ ஒர்க் பண்ணணும்.
எப்போவுமே நான் நடிப்பை ரொம்ப ஈஸியாக செய்வேன். நான் வந்து பருத்திவீரன் படத்தை கூட, ஊரே மேய்ச்சுன்னு அந்த படத்தை கூட நான் சாதாரணமாக தான் நடித்தேன். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். நான் வந்து நடிக்க வந்தேன், ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஹீரோ ஆனேன். ஹீரோவை நான் 4 படம் நடித்தேன், 10 படம் நடித்தேன், 26 படம் நடித்தேன்னா எனக்கு வந்த வாய்ப்புகள் அது.
Malai Murasu Vibe presents. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்டோட இருக்கோம். SattamumNeedhiyum நம்ம actor Saravanan சார் கூட இருக்கோம். நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமா பேச போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் பிரதர், சந்தோஷம்.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். 35 வருஷம் அனுபவம். ஸோ அதுக்கு அடுத்து 15 வருஷம் கழிச்சு மீண்டும் லீடாக பண்ணுறீங்க. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து இந்த லீடாக பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த டைம் வந்து ஓகே அஃபிஷியலாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நீங்கள் 26 படம் வந்து ஹீரோவாக பண்ணிருக்கீங்க, அது வேற விஷயம். இவ்வளோ கேப் கழிச்சு ஒரு ஹீரோவாக பண்ணும்போது அந்த மென்டல் ப்ரிப்பரேஷன் உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தோணிட்டே இருக்கும்ல, சொல்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அது எப்படி இருந்தது அந்த டைம்?
ஆக்சுவலி சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா, மறுபடியும் நம்மளை லீட் பண்ணி வருதே அப்படின்னா இது எனக்கு தெரிஞ்சது தான். என்னென்னா, எனக்கு இந்த நேரத்தில் வருன்றது தான் இத்தனை வருஷமாகவே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன் பாலகுமாரா, அது மாதிரி நான் இதுக்கு தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். சரி ஓகே வருது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணேன். பட் வந்து இது வந்து என்னுடைய இந்த 35 வருஷம் அனுபவம்னு சொன்னீங்களே, அதோட அனுபவம் வந்து இது அனுபவத்தினுடைய வெளிப்பாடு வந்து இந்த படத்தில் தெரியும். சட்டமும் நீதியில் அது வந்து ஆக்டிங்கில் சொல்கிறேன்.
அந்த மெச்சூரிட்டி இருக்கு அப்படின்னு, அதாவது நான் எல்லா கமெண்ட்ஸையும் படிச்சு பார்த்தேன், இல்லை நானும் பார்த்ததுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் மெச்சூரிட்டி, அதாவது ஒருத்தர் வந்து நடிப்பு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இத்தனை வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி ஒரு ஹெவி சப்ஜெக்ட் எடுத்து பண்ணும்போது அந்த ஒரு மெச்சூரிட்டி தெரியுது அப்படின்ற ரசிகர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. யார்கிட்ட முதல்ல சொன்னீங்க நான் இந்த மாதிரி சப்ஜெக்ட் ஓகே இருக்குன்ட்டு?
நான் யார்கிட்டையுமே சொல்ல, என் வீட்டில் வந்து சொன்னேன் இப்படி வந்து நம்மளை பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் நம்ப மாட்டாங்க.
ஏன்னா நான் இத்தனை வருஷமாக இதையே தானே சொல்லிகிட்டு இருக்கேன், இது ஏதாவது திருப்பி திருப்பி சொல்கிறீங்க, பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்த பிறகு தான் அவங்களுக்கு தெரியும். என்னுடைய சுற்றி இருக்கவங்கள நண்பர்களுக்கும் சரி, என்னுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, நான் சொன்னால் புரியாது. அது இந்த நிகழ்வு நடந்து அது ஒரு மாற்றத்தை தரும்போது தான் அவங்களுக்கு தெரிய வரும்.
அது ஒரு ஆர்டிஸ்டா உங்களுக்கு அது நடக்கும்போது ஒரு ஃபீல் வந்து ரொம்ப ஒரு சென்டிமெண்டலா இருக்கும்.
நடக்க போகுதுன்றது எனக்கு தெரியும். நடக்க போகுது, நடக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும், இது இப்படி வரும்ன்றது எனக்கு தெரியும். இந்த கதை கேட்ட உடனே இந்த கதையோட கதாசிரியர் வந்து சூரிய பிரதாப், அவர் வந்து கதை எனக்கு வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறார். இந்த ஷூட்டிங் போய் மே மாதம் ஷூட்டிங் போனோம், போன மாதம் ஷூட்டிங் போனோம். அது அந்த மே மாதத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து நவம்பர்லேயே டிசம்பர்லேயே கதை சொல்கிறார் சூரிய பிரதாப். அதுக்கப்புறம் யார் டைரக்ஷன்னா பாலாஜின்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வர்றாரு, இவர் தான் டேரக்டர், நான் என்னுடைய கதை மட்டும்தான் இது. அப்புறம் இப்போ ஜீக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆகி போன மாதம் ஷூட்டிங் போய் முடித்தோம். வெயிலில், நல்ல வெயிலில் உள்ள ஒரு பனியன், ஒரு பேண்ட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு ஷர்ட்டு, அந்த ஷர்ட்டுக்கு மேலே ஒரு கோட்டு, அந்த கோட்டுக்கு மேலே ஒரு அங்கி, இந்த கருப்பு அங்கி.
அது Trailer ல விழுந்துருவீங்க மயங்கி, உண்மையிலேயே மயங்கி விழுந்துட்டீங்களா என்ன?
உண்மையிலே மயக்கம் விடுற மாதிரி அவ்வளோ வெயில். அந்த கோர்ட்டு வளாகத்தில் நடந்து வர்றது, இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து வர்றது, இது வந்து சாதாரணமாக எடுக்க முடியாது. அவ்வளோ வேலையும் ரொம்ப மிக குறுகிய காலத்தில் அழகாக பண்ணாங்க. அந்த டைரக்டர் பாலாஜியும் சரி, அவன் அந்த டீம் கேமராமேனும் சரி, எக்ஸலண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்கள நான் எப்படி பாராட்டுறேனோ அது மாதிரி என்னுடைய நடிப்பை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இத்தனை வருஷம் அனுபவம் வந்து அதில் வந்து தெரியும். அதில் சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் கூட, அடா இந்த ஆள் நல்லா நடிக்கிறான்டா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுக்க போகிற படம்.
ஏன்னா இந்த சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு லா அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு 3 ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்ஜெக்ட் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. உதய் சார் வந்து பண்ணியிருந்தாரு, அஜித் சார் பண்ணியிருந்தாரு, சூர்யா சார் ஜெய்பீம் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து வந்து நீங்க வந்து பண்ண போறீங்க Saravanan சார் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஏற்கனவே சக்சஸ் ஆன சப்ஜெக்ட் இன்னும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்குள்ள அந்த ப்ரிப்பரேஷன், இந்த ஸ்கிரிப்டுக்காக நம்ம எவ்வளோ ஒர்க் பண்ணணும், அது வந்து ஈஸியாக இருந்துச்சா எப்படி இருந்ததுன்னா?
நான் நடிக்கிறதுக்காக படித்தேன், நடிக்கிறதுக்காக சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டேன். அதனால எனக்கு நடிப்பை எப்போவுமே நான் நடிப்பை ரொம்ப ஈஸியாக செய்வேன். நான் வந்து பருத்திவீரன் படத்தை கூட, நீங்களாம் ஊரே மெச்சுன்னு அந்த படத்தை கூட நான் சாதாரணமாக தான் நடித்தேன், ரொம்ப கேஷுவலாக நடிச்சிருப்பேன். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து என்னோடய பொண்டாட்டி ராஜ்யம் ஆகட்டும், அபிராமி ஹீரோவாக நடித்த அபிராமி படமாகட்டும், மாமியார் வீடு, சூரியன் சந்திரன், இப்படி என்ன பெரிய லிஸ்ட்டு இருக்குது. அதில் எல்லாமே நான் அப்படி தான் நடிச்சிருப்பேன். இப்போ அது வந்து பாராட்டுகள் நிறைய வாங்குது அப்படின்னா அது கால நேரங்கள், இறைவன் செயல், இறைவன் செயல் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறேன், அவ்வளோதான்.
இந்த செகண்ட் இன்னிங்ஸ் சொல்லுவாங்களே வாழ்க்கையில சில பேருக்கு, அது வந்து நீங்க ரொம்ப நம்புவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, வைதேகி வந்தாச்சு 1991 அப்படிங்க ஹீரோ. அந்த டைம்ல ரொம்ப பீக்ல இருந்த ஒரு TamilCinema அப்படின்னு நம்ம சொல்லலாம். அங்க வந்து நீங்க தொடர்ந்து 26 படங்கள் வந்து ஹீரோ நடிக்கிறீங்க, அடுத்தடுத்து வந்து கால் ஷீட் ரேடியோ ரொம்ப பிஸியா இருக்கீங்க.
ம் பிஸியான ஆர்டிஸ்ட்
இந்த போட்டிகள் இல்லைன்னா வந்து உங்க காம்படிஷன் அப்படின்னு நீங்க என்னைக்கா நினைச்சிருக்கீங்களா? அந்த டைம்ல உங்களுக்கு காம்படிஷனா யார் இருந்தா?
நிறைய பேர் இருந்தாங்க அப்போ. ஆக்சுவலி தமிழ் Cinema வில் 9 பெரிய நடிகர்கள் இருந்தாங்க. என்னை விட பெரிய நடிகர்கள், ரஜினி கமல்லேருந்து நான் சொல்கிறேன். அது அப்போ வந்து 9 ஹீரோஸ் இருந்தாங்க. அந்த 9 ஹீரோஸ் வச்சு தான் சுற்றி சுற்றி படம் எடுப்பாங்க தமிழ் Cinema. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிரசாந்த் 90ல் வந்து பிரசாந்த் இவர் வைகாசி பிறந்தாச்சுன்னு ஒரு படத்தில் பிரசாந்த் ஹீரோவாக அறிமுகம் வர்றாரு. அதே டைரக்டரு அதே யூனிட்டு என்னை வந்து வைதேகி வந்தாச்சுன்னு ஒரு படத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க. நான் ரெண்டாவது பிரசாந்துக்கு அடுத்தது வரேன் நான். அதுக்கப்புறம் அதே வருஷமே வந்து அதுக்கு முந்தின வருஷம் விக்னேஷ் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஆத்தா உன் கோயிலில் செல்வா வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஆனந்த் திருடா திருடி ஆனந்த் இருக்கார். அப்புறம் அரவிந்த் சாமி 94 அரவிந்த் சாமி வர்றாரு. அதுக்கப்புறம் விஜய் வராரு. அதுக்கப்புறம் அஜித் சார் வராரு. இப்படி நிறைய அந்த வருஷத்தினுடைய பீக்கில் இருக்குது.
பயங்கரமான பீக்கு.
அப்போது இவ்வளோ அந்த 9 ஹீரோ இல்லாமல் நாங்கள் ஒரு 9 பேர் வரோம்.
ம்.
அதில் வந்து நானும் ஒரு நடிகனாக இருந்ததே பெரிய விஷயம். அவ்வளோ போட்டிக்கு இடையில.
நீங்க அதை எப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்க? நான் வந்து அதை வந்து நீங்க வந்து அதை நம்ம காம்படிஷன்லாம் கவலை கிடையாது, நம்ம தான் நடிக்கிறத, நம்ம நடிக்கிறதா, நம்மளை தான் ஃபோக்கஸ் பண்ணுவே தவிர மற்றவனை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது இருந்தீங்களா? இல்லைனா வந்து இவங்களை விட நம்ம நல்லா நடிக்கணும் அப்படின்னு?
அப்படிலாம் நான் எப்போவுமே எந்த காலத்துலையும் யாரோடையும் நான் போட்டி போட்டதே கிடையாது. Open statement. நான் வந்து நடிக்க வந்தேன், ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஹீரோ ஆனேன். ஹீரோவை நான் 4 படம் நடித்தேன், 10 படம் நடித்தேன், 26 படம் நடித்தேன்னா எனக்கு வந்த வாய்ப்புகள் அது. எனக்கு வந்த வாய்ப்புகளை யாரும் தட்டி பறிக்க முடியாது. என்னுடைய உணவை யாரும் வேற ஒருத்தர் சாப்பிட முடியாது. எனக்கான உணவு என்றைக்குமே இருக்கும். அது மாதிரி தான் எல்லாருக்கான உணவுகளும் எல்லாருக்கும் கிடைக்கும். இதில் போட்டி பொறாமைலாம் நான் இல்லை, அப்போல்லாம் இல்லை எனக்கு. நான் போட்டி பொறாமைப்படுறதுக்கான நேரம், ஆமாம், என் நேரமே இல்லை.
ஓ, உங்களுக்குமே வந்தது இல்லை.
என்ன மாதிரி உருவத்தில் யாருமே இல்லையா அப்போது. என் உருவத்தை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வந்து அவர் நடிச்சிட்டார் இவர் நடிச்சார்னு சொல்கிறதுக்கே இல்லை. அது மாதிரிலாம் இல்லை, நடக்கவே இல்லை. இப்போ தான் எல்லாம் சொல்லிக்கிறாங்க, நீ என்னை போய் vijayakanth மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க. அப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. அவர் நான் வர்றப்போ அவர் vijayakanth வந்து சூப்பர் ஸ்டார். அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவர் ஒரு 18 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் ஹீரோவாகி 18 வருஷம் ஒரு உச்சத்தில் இருக்கார். ரஜினி கமலுக்கு அப்புறம் vijayakanth படம்னா அப்படி இருக்கும். அப்போ தான் நான் இன்ட்ரடியூஸ் ஆகி ஆகிறேன்.
அதாவது இத்தனை வருஷங்கள் இருக்கும் அப்படின்னும் போது இந்த ரசிகர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருப்பாங்க இல்லையா? ஸோ நீங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுக்கு அப்புறத்துல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க டிராவல் பண்ணி நிறைய தூரம் வந்திருப்பீங்க. உங்களுடைய மறக்க முடியாத ரசிகர்கள் அனுபவம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
என் வாழ்க்கையிலே மறக்க முடியாதுன்னா மதுரை மூர்த்தி, கரூர் குணா அப்படின்னு.
பேரே சொல்லிட்டீங்க.
ஆமாம், பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு நண்பர்கள் இருக்காங்க. ரசிகர்களாக இல்லை, நண்பர்களாக இன்ன வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்காங்க.
அவங்க உங்ககிட்ட பார்க்கும்போது அவங்க அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன Cinema வை பத்தி?
Cinema வை தவிர நாங்கள் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நான் நல்லா இருக்கணுன்றதில் ஆசைப்படுறவங்க எல்லாருமே, நான் இப்போ பேர் சொல்கிற எல்லா நண்பர்களுமே. அதனால் SattamumNeedhiyum மக்கள் எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அதை விட ஜாஸ்தியாக அவங்க எதிர்பார்ப்பாங்க.
அண்ணா இப்படி வந்துட்டால் நல்லாயிருக்கும், இப்படி வந்துட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லி எனக்காக சாமி கும்பிட்றவங்களே இருக்கான்.
<laughs> ஓகே, ஒரு கேப் இருந்தது, அதுக்கப்புறம் நீங்க கேரக்டர் ரோல் பண்றீங்க, காமெடி ரோல் பண்றீங்க. அந்த டிரான்சிஷன் வந்து ஒரு நடிகனா நம்ம எந்த ரோல் கொடுத்தாலும் நடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்களா, இல்ல நமக்கான ஒரு டைம் வரும், இப்போ நம்ம டைம் இல்லை போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
நான் ஒரு ஹீரோ 26 படம் நடிச்சுட்டு திருப்பி கேரக்டர் பருத்திவீரன் வந்ததுக்கப்புறம் கேரக்டர் பண்ணணும்னு கூட பெருசாக அதே மாதிரியே கூப்பிட்டாங்க. மீசை வச்சுக்கங்க, வேஷ்டி கட்டிங்க, சித்தப்பா மாதிரி மாமா மாதிரி பண்ணுங்க, தோலை துண்டை போட்டுங்க. ஒரு படத்தில் இப்படி துண்டு போட்டால் ஒரு படத்தில் இப்படி துண்டு போட்டு வர சொல்கிறாங்க. அதனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பருத்திவீரன் மாதிரியே திருப்பி யாராவது கூப்பிட்டா நான் வில்லேஜ் படம்னா வேணான்றுவேன்.
பரவாயில்ல, நீங்க அந்த சக்சஸ் கான்செப்டே விட்டுட்டு புதுசாக தான் இந்த முயற்சி பண்றீங்க.
ஆமாம்,
ஏன்னா பருத்திவீரன் உங்களுக்கு நேஷனல் அவார்டு, இந்த அவார்டு வாங்கி கொடுத்து, பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கி கொடுத்துச்சு. அதை தாண்டி அந்த கேரக்டர் வந்தாலும் நீங்க அதை தாண்டி புதுசாக தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. பட் அது வந்து இப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு சில ஃபெயிலியர்ஸ்க்கு நீங்களே வந்து உங்களை பொறுப்பேற்றுப்பீங்களா, இல்லைன்னா வந்து நமக்கு அமைஞ்சது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் அமைஞ்சது அப்படின்னு நினைப்பேன். பொறுப்பேற்றுக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வந்து நான் எல்லாத்துலேயுமே ஃபிக்ஸ்டு. என்னென்னா நமக்கு என்ன கிடைக்குன்றது இவ்வளோதான், இதுதான் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் நான் வந்து எதுக்குமே ஆசைப்படுறதே கிடையாது. நான் மணிரத்னம் சார் படம் நடித்தா நல்லாயிருக்கும், இல்லை அவர் படம் நடித்தா நல்லாயிருக்கும், இவர் படம் நடித்தா அப்படிலாம் ஆசைப்பட்டதே இல்லை. படம் பார்த்து கை தட்டியிருக்கேன், அவ்வளோதான். கூப்பிட்டா ஓகே, காட் கிரேஸ் கூப்பிட்டாங்க அப்படின்னு நினச்சிப்பேன், அவ்வளோதான்.
உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய ஃபேமிலி அப்படின்ற போது நீங்கள் உங்கள் ஃபெயிலியராக இருக்கட்டும், இல்லை உங்களோட நீங்கள் ரொம்ப சேடாக இருக்கும்போது, நேரம் நல்லா இல்லாத போது அவங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது உங்களுக்கு எப்படி இருந்திருக்கு?
எல்லாம் நல்லா தான் பண்ணாங்க. சில நாட்கள் வந்து சப்போர்ட் இல்லாத காலங்களும் இருந்திருக்கேன் என் வாழ்க்கையில். அது வந்து அப்போ நான் அழுதேன். இப்போ எல்லாம் அவ்வளோதான், இதுதான், இதெல்லாம் நடக்கணும்னு விதி இருக்குது, இதெல்லாத்தையும் நான் பார்க்கணுன்னு ஒரு தலையெழுத்து இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து பெருசாக நான் அதுக்காக ஃபீல் பண்ணுறதில்ல.
அண்ட் SattamumNeedhiyum இந்த படத்தில் வந்து உங்களை பார்க்கறதுக்கு அந்த அந்த அப்பியரன்ஸே வந்து ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம். அப்படி நோட்டரி கிளப்புங்கிறது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இருக்க நம்ம சமுதாயத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கதையை நீங்கள் எடுத்து பண்ணும்போது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வியூ ஒன்று இருக்கும் இல்லையா, இப்படி இருக்கா, இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்ன?
இது வந்து கதையை கேட்குறப்ப நான் வியந்தேன். என்னென்னா, ஒரு 55 வயசு ஒரு லாயரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் தான் இந்த கதை. இப்படியும் சம்பவங்கள் நடக்குமான்னு நிறைய ட்விஸ்ட்டும் டேர்ன்ஸும் இருக்கிற கதை தான் இந்த கதை. கதை கேட்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த பசங்க எடுத்துருவாங்களான்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சதை விட ரொம்ப அதிகபட்சமாக அழகாக ரொம்ப நேர்த்தியாக எடுத்திருக்காங்க. இன்றைக்கி ட்ரெண்டுக்கு என்ன இருக்கோ அது எடுத்து வச்சுருக்காங்க. அதில் நானும் இருக்குன்றது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். அது வந்து இது தானாக நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு பர்சன் அப்படின்றத நாங்கள் நிறைய பேட்டிகளில் பார்த்துருக்கோம், மேடையில் பார்த்துருக்கோம், படத்தில் பார்த்துருக்கோம். இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சில பேர், அதாவது உங்களை வந்து சில பேருக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? நான் எதனால ஸ்ட்ரைட்டாக பேசுவேன் அப்படின்றது.
ஆமாம், நான் வந்து 5 விரலும் ஒன்றா இருக்கிறதில்ல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் நம்ம வந்து எல்லாருக்கும் பிடிச்சோன்னா யாராலையும் வாழ முடியாது.
எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்கிறது ரொம்ப ரேரு. தலைவர் ரஜினிக்கு கூட ஆப்போசிட் கமல்ஹாசன் ரசிகர்கள் இருக்காங்க. அது மாதிரி எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆப்போசிட் இருப்பாங்க. அது மாதிரி என்னை பிடிக்காதவங்களுக்கும் நான் வந்து பிடிக்கிற மாதிரி முயற்சி பண்ணுவோம், அவ்வளோதான். அப்படி தான் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கேன்.
நீங்கள் ரஜினி சாரோட மிகப்பெரிய ஒரு ரசிகன் அப்படிங்கிறத எல்லா இடத்துலையுமே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சார்கிட்ட பேசும்போது அவர் என்னைக்காவது ஒரு விஷயம் அதாவது உங்கள் மனசில் நிற்கிற மாதிரி ஒரு சில விஷயம் சொல்லியிருப்பாரு, அது ஷேர் பண்ண முடியுமா?
அதுதான் எனக்கு வாழ்க்கையில் அவர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், சித்தப்புன்ற அந்த பேரை மாற்றவே முடியாது Saravanan சொன்னார். சார் ஆமாம், நான் வந்து 16 வயதில்னு ஒரு படம் நடிச்சுட்டு பரட்டை பரட்டைன்னு என்னை எல்லோரும் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க.
அதை மாற்ற தான் நான் கஷ்டப்படுறேன்.
என்னடா நம்மளை பரட்டை பரட்டைன்னு கூப்பிட்றாங்களே, அதை மாற்றணுமேன்னு சொல்லி நான் நிறையா உழைச்சேன், மாற்றவே முடியல. ரொம்ப நாள் பரட்டை பரட்டைன்னே சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எனக்கு நிறைய படம் வந்து நிறைய பேர் வாங்கி அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் மறந்து பரட்டைன்ற கூப்பிட்றதே மாற்றின மாறிச்சு. ஆனால் எனக்கு மாறின மாதிரி உங்களுக்கு இந்த சித்தப்பு மாறவே மாறாது Saravanan, மாட்டிக்கிட்டீங்க நீங்கள். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு சித்தப்பா இருப்பார்.
ஆனால் நம்ம சித்தப்பு தானே கூப்பிடுறோம்.
அதனால ஆமாம் இருந்தாலும் அதனால நீங்கள் ரொம்ப நெருங்கி வீட்டுக்குள்ளே போயிட்டீங்க, எல்லோரும் உங்களை சித்தப்பன்னு கூப்பிட்றத தவிர்க்கவே முடியாதுன்னார். அவர் சொன்னது வந்து அவர் என்ன நாண திருஷ்டியில் சொன்னாரா என்னவோ தெரில. இன்றைக்கி 17 வருஷம் ஆச்சு. இப்போவும் நான் வெளியே போனால் சித்தப்பன்னு தான் கூப்பிட்றாங்க. ஆம்பளை பொம்பளை சின்ன குழந்தை பெரிய ஆள் எல்லாருமே சித்தப்பா எப்படி இருக்கீங்க சித்தப்பா அப்படின்னு சிரித்த முகத்தோடு கூப்பிட்றது வந்து அவர் சொன்னது எப்படி யோசித்து சொன்னார் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை, நம்பவே முடியல. அதே மாதிரியே நடந்துக்கிட்டே இருக்கு.
இல்லை, இப்போ சித்தப்புன்ற வார்த்தையை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க, சித்தப்பான்றதை மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது அந்த படத்துக்கு அப்புறம் வந்து பரவாயில்ல பரவாயில்ல. உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு படமாக எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன தலைப்பு வைப்பீங்க?
எந்த வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமான நாட்களும் இருக்குது, ரொம்ப ரொம்ப வேதனையான நாட்களும் இருக்குது, ரொம்ப நல்ல நிகழ்வுகளும் இருக்குது, கெட்ட நிகழ்வுகளும் இருக்குது. எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. அது வாழ்ந்து தெரிஞ்சு உட்காந்துருக்கேன். என் வாழ்க்கையை திருப்பி படம் எடுத்தால் பெரிய கதையாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து ஒரு படம் பத்தாது, நிறைய படம் இருக்கணும். அப்படின்னா நிறைய டைட்டில் யோசிச்சு வைக்கணும். அதனால் ஒரு டைட்டிலோட முடியாது என் வாழ்க்கை.
இன்னும் வெப் சீரிஸாக தொடர்ந்து போயிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி.
தொடர்ந்து போயிட்டுருக்கேன். ஆமாம்,
ஓகே சார், Cinema வில் வந்து நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கதையை கேட்டு நடிப்பேன்னு சொன்னீங்க. அதுவே வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு கதை கேட்குறான், ரஜினி சார் சொல்லியிருப்பாரு, இன்னும் ஸ்டோரியெலாம் கேட்குறான்னு சொல்லிட்டு அவரே கேட்டு நிறைய டேரக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒரு டேரக்டர் அப்படின்னும் போது அந்த Cinema டைரக்ஷனில் மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இயக்குநர்கள்ல நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
ஒன்றுமே மாறல. டைரக்ஷன் அப்படியே தான் இருக்கும், கேமரா அப்படி தான் இருக்கும், சிப்பு மாறி இருக்குது, ஃபிலிம்லேருந்து சிப்பாக இருக்குது, அவ்வளோதான். இந்த லைட்லாம் வந்து ஹீட் லைட் இருக்கும். முன்னாடிலாம் போட்ட இந்த ரூமே ஹீட் ஆகும், இப்போல்லாம் ஹீட்டே இல்லை. இதுதான் மாறி இருக்க ஒழிய கதையும் நிகழ்வுகளும் அன்னைக்கு என்ன நடந்திருக்கோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் நடக்கும். அதில் வேறு மாதிரி நடந்து இப்போ வேறு மாதிரி நடக்கும், அவ்வளோதான். 20 வருஷத்துக்கு முன்னாடி வேறு ஒரு இதே நிகழ்வு வேறு மாதிரி ஒரு சந்தர்ப்பம், வேறு மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கும். இப்போ வேறு மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்குது. இது மாற்றங்கள் வந்து இதை தவிர, நான் சொன்ன இந்த லைட்டு சிப்பை தவிர வேறு எதுவுமே பெரிய மாற்றங்கள்லாம் இல்லை. கதையும் இந்த டைரக்ஷனும் அப்படியே தான் இருக்குது. இதில் யார் அழகாக பண்ணுறதுன்றது தான் பேர் பெஸ்ட்.
Cinema வில் இப்போ உங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க, 35 இயர்ஸாக வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, சர்வை பண்ணியிருக்கீங்க, நடிகை திருப்பி அது கம்பேக் கொடுத்துருக்கீங்க. Cinema வில் நான் நடிக்கணுன்ற ஒரு வெறி மட்டும் இருந்தாலே போதுமா?
இல்லவே இல்லை. கடவுள் கடாட்சம் வேணும், கடவுள் அருள் வேணும், கிருபை வேணும், அவரோட ஆசீர்வாதம் வேணும், அதிர்ஷ்டம் வேணும். அதெல்லாம் இருந்தால் தான் இதில் வர முடியும், Cinema வில் வர முடியாது. சும்மா எல்லோரும் வந்துட முடியாது. ஆமாம்,
ஒருவேளை Saravanan சார் Cinema வுக்கு வரலனா வேற என்ன பண்ணியிருந்தார்?
Cinema வுக்கு வரலன்னா இல்லவே இல்லை. அப்படி அவர் இதுவே விஷயமே இல்லை. ஏன்னா நான் மிக சின்ன வயசுலேயே நான் Cinema வுக்கு வரணும்னு முடிவு பண்ணுவேன். நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன். எங்கள் அப்பா ஒரு போலீஸ் ஆஃபீஸர். எங்கள் அப்பா வந்து நான் வந்து போலீஸ் ஆஃபீஸராக வரணும், உன்னோட ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் நீ போலீஸ் ஆஃபீஸராக என்ன நல்லா இருக்குண்டான்னு என்னை போட்டு இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் எங்கள் அப்பா போய் ஒரு எக்ஸாமுக்குள்ளே போய் உட்கார வச்சுட்டு வெளியே உட்காந்துருந்தார். அவர் நான் எழுதுறேன் போயிட்டு வாங்கப்பா போயிட்டு வாங்கன்னு சொன்னால் கூட கேட்கல. நான் வந்து என்னை வந்து இந்த இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுத சொன்னார். ஆனால் எங்கள் அப்பா போயிட்டாருன்னு தெரிஞ்சோன்னு நான் வெளியே வந்துட்டேன். அதில் ஒன்றுமே நான் ஃபில்லப்பே பண்ணல. நான் அந்த கொஸ்டின் ஆன்சருக்கு பதிலே சொல்லாமல் நான் சும்மா மூடி வச்சுட்டு வந்தேன். எங்கள் அப்பாவுக்கு எல்லாம் எழுதிட்டேன்னு சொல்லி வந்து சொன்னேன். அது மாதிரி எனது வந்து பிளானே வந்து என்னுடைய ஐடியாவே வந்து என்னுடைய தாட்டே வந்து Cinema வை நோக்கி தான் இருந்ததே ஒழிய நான் அதுவாயிடணும் இதுவாயிடணும்னு என்றைக்குமே நினச்சதே இல்லை. நான் Cinema வில் ஹீரோ வரணும்னு நினச்சேன், ஹீரோ ஆனேன். அவ்வளோதான் என்னோடய விஷயம்.
இந்த படத்துல நடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுனால இந்த கேள்வி கேட்குறேன். ஸோ SattamumNeedhiyumன்ற மாதிரி படம், ஜெய்பீம் மாதிரி படம் பல மாற்றங்களை வந்து சமுதாயத்தில் நிகழ்த்தி இருக்கு.
ம்
அதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதுக்கான ஒரு அவேர்னஸும் கிரியேட் ஆயிருக்கு.
ம்
இப்போ சமீபமாக நடந்த நம்ம அஜித்குமார் அவருடைய அந்த மரணம், அது வந்து உங்களை எப்படி தாக்குச்சு?
எனக்கு தாக்கம்லாம் இல்லை. இது வந்து என்னென்னா எங்கனாவது ஒரு இடத்துல ரேராக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களுங்க. அதை வந்து நம்ம பூஸ்ட் பண்ணி எல்லா கேமராவும் அதை நோக்கி திரும்புறதுனால இப்படி பல கேள்விகள் பலராலும் பல கேள்விகள் எழுப்பப்படுது. ஆனால் இது அத்திப்புத்து மாதிரி நடந்துருச்சு. இது ஏதாவது ஒரு நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சு. பாவம் பாதிக்கப்பட்டவங்க, அவங்க ஃபேமிலி எல்லாம் வருத்தம் தான். ஆனால் நடந்துருச்சு. இதை யாருமே மாற்ற முடியாது. இது எல்லாமே ஃபிக்ஸ்டு. அதனால் எனக்கு வந்து அதை பற்றி கருத்து சொல்கிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை.
அதாவது கடைசியாக ஒரு கேள்வி, உங்களுடைய இந்த Cinema பயணங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நான் சந்திச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 நபரை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப பாக்கியம், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், இவர் நான் சந்திச்சிருக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், இவங்க ரெண்டு பேர் யார்?
சந்தித்த பாக்கியமாக நினைக்கிறது வந்து எனக்கு நடிகை லக்ஷ்மி அம்மா, அப்புறம் Sivachandran sir, director Sivachandran sir, அவரோட வீட்டுக்காரர், இயக்குனர், அவர் நடிகர், அவங்க ரெண்டு பேரையும் சந்தித்ததுனால தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் தான் நான் நடிகை நானே. எனக்கு இன்னும் அந்த டைரக்ஷன் தாட் இருக்குன்னா அவர்னால தான் எனக்கு இன்னும் அந்த டைரக்ஷன் தாட் இருந்துகிட்டே இருக்குது. அது மாதிரி அவர் எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அம்மாவும் எனக்கு வந்து எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. நடிப்புலேருந்து டைரக்ஷன் பண்ணுறது, லைட்டை எப்படி வாங்குறதுன்னு சொல்லி தருவாங்க. ஏய் இங்கே வந்து நில்றான்னு பிடிச்சி இழுத்து இப்படி இப்படி நிற்கணும்டா, முகம் இப்படி நிற்கணும்டா, நான் எப்படின்னுவேன், இந்த மூக்கெல்லாம் இப்படி காமிக்கக்கூடாதா கேமராக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அவங்க சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதனால் நான் உட்காந்து பேசும்போது இப்படி தான் பேசுவேன். கேமராவில் வந்து இது தெரியும், அசிங்கமாக தெரியும்டா, இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் உன் மூக்கு இப்படி இருந்துச்சுன்னா இப்படி தெரியும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதனால் அவங்க சொல்லி கொடுத்த நடிப்பும் எங்கள் டைரக்டர் சிவச்சந்திரன் சார் சொன்ன அந்த மிலிட்ரி மேன் மாதிரி அவர் வாழ்ந்த வாழ்க்கை இன்னமும் அவர் இப்போவும் அவர் சொல்லிக் கொடுத்தது தான் நான் நடந்துகிட்ருக்கேன், அப்படி தான் நடந்துகிட்ருக்கேன். அதனால் கரெக்டாக டயத்துக்கு வர்றது, கரெக்ட் டயத்துக்கு போகிறது, யாரையும் காத்திருக்க வைக்காமல் இருக்கிறது, அதெல்லாம் வந்து அவரோட அப்படியே பிரதிபலிக்கிறேன் நான்.
சூப்பர்.
நம்ம அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
சந்திச்சு அடுத்த அந்த இது
சந்திக்கவே கூடாத ஒரு நபர்னால் என் வாழ்க்கையில் ஒரே ஒருத்தர் தான்.
ஒரே ஒருத்தர்.
ஒரே ஒருத்தன் நண்பனாக என் கூட வந்து உள்ளே நுழைஞ்சு என் வாழ்க்கையில் 13 வருஷம் என் கூட பழகி எனக்கு எதிராக திரும்பின ஒருத்தரை, அதாவது என் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அவரால் இப்போ பிரச்சனைகள் அது இதுன்னு போயிட்டுருக்கு, கோர்ட்டு அது இதுன்னு, என் சொத்து பிரச்சனை இல்லை, வீட்டு பிரச்சனை இல்லை. அதனால் இந்த ஆளை சந்திச்சிக்காமே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
Super sir. இறுதியாக எனக்குள்ள கேட்கணுமோ அப்படின்னு இந்த கேள்வி தோணிட்டே இருந்துச்சு. Saravanan சார் நாங்கள் Cinema வில் நிறையா பார்த்துருக்கோம், அவர் கோர் ஆர்டிஸ்ட்டாக வந்து பார்த்துருக்கோம். BiggBossல நீங்கள் போனீங்க வந்தீங்க, அது வேறு விஷயம். நீங்கள் ஒரு வேளை அதை தவிர்த்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சிருக்கீங்களா?
இல்லை, அப்படி நினைக்கவே மாட்டேன். ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே எனக்குன்னு நடக்க போகுதுன்னு எழுதி வைக்கப்பட்டது, ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு. இது எதுவுமே மாற்ற முடியாது. நான் செஞ்ச சம்பவங்களோ, நான் செஞ்ச படங்களோ, நான் செஞ்ச நிகழ்வுகளோ எதுவுமே நான் பண்ணாமலாம் வந்திருக்கவே முடியாது. இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா நேற்று வரைக்கும், நான் ஏன் போன நிமிஷம் வரைக்கும் என்ன நடக்குமோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. யாருமே மாற்றவே முடியாது. அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். எனக்கு ஆல்ரெடி தெரியும்.
ரசிகர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாலுமே வந்து சேரன் சார் உங்களுடைய இது வந்து நிறைய பேசிகிட்டே இருக்காங்க. அதில் வந்து நீங்கள் வந்து பொறாமையினால தான் அதை பற்றி பேசுறீங்க, அவர் வந்து அப்படி பேசலை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் வந்து பெரும்பாலும் வைக்கப்படுது. அதுக்கு நீங்கள் கொள்ளக்கூடிய விடை
திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கும் அவருக்கும் எந்த விதமான போட்டி பொறாமைகளும் கிடையாது. அவர் ஒரு மிகப்பெரிய இயக்குனர், மரியாதைக்குரிய ஒரு இயக்குனர். எல்லாம் தவறாக எங்களை கோத்து கோத்து விட்றாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறத கரெக்டாக சொல்கிறீங்க.
நான் வந்து பர்ஃபெக்ட், ரொம்ப பர்ஃபெக்டாக நான் ரொம்ப மதிக்கிற, ரொம்ப மரியாதை தர்ற ஒரு இயக்குனர். அவர் நேஷ்னல் அவார்டு வின்னர். அவர் வந்து அந்த தேசிய விருதுக்கு மதிப்பு கொடுக்கணும் அவருடைய இயக்கத்துக்கு.
நான் பர்சனலாக எனக்கும் அவருக்கும் ஒரு பெரிய இதுவே கிடையவே கிடையாது.
இது சொல்லியிருக்கீங்களே எனக்கு அவர்கிட்ட.
ஆமாம், இல்லை அவருக்கே தெரியும், அவர்கிட்டே சொல்லியிருக்கேன். ஆனந்த விளையாடுன்னு ஒரு வீடுன்னு ஒரு படத்தில் அவர் எனக்கு சொந்த தம்பியாக நடித்தார், என்னுடைய தம்பியாக நடித்தார்.
ம்.
அப்போ படம் எனக்கு பெரிய அளவில் பேர் கொடுத்த படம். நாங்கள் ரெண்டு பேருமே நடிப்பில் பேர் வாங்கின படம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து தானே அந்த படம் அவ்வளோ, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி தானே நடித்தோம். அதனால் எனக்கும் அவருக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது.
எந்த Super sir.
நீங்களாக அந்த பார்க்குறவங்க எல்லோரும் கேட்டு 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 அப்படி ஆக்கிட்டாங்க.
சரி, ஓகே. அண்ட் இந்த படத்துக்கு அப்புறம், அதாவது நம்ம SattamumNeedhiyum கான்செப்டுக்கு அப்புறம் உங்களை பார்க்கக்கூடிய வியூ அப்படிங்கிறது தமிழ் Cinema வில் எப்படி இருக்கும்?
எனக்கு தெரியாது. நாளைக்கு நடக்க போகிறது யாருக்குமே தெரியாது.
இன்னைக்கு மட்டும்தான் நான் என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படின்னு ப்ரெசன்ட் மூமெண்ட்.
ஆமாம், இன்றைக்கி நம்ம இன்றைய நாள் நம்ம அழகாக கழிச்சிருவோம். நாளைக்கு நடக்க போகிறது எல்லாமே இறைவன் செயல்.
அடுத்து உங்களை மீண்டும் ஹீரோவாக தான் பார்ப்போமா இல்லை கேரக்டர்
எல்லா கதையிலையும் பார்க்கலாம். நான் நடிக்கக்கூடிய எல்லா கதையிலையும் பார்க்கலாம். நான் என்னை வந்து எனக்கு நல்ல கதை வரும்னு நம்பிக்கையோடு காத்திருக்கேன். இன்னும் நான் இன்னும் காத்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் இத்தனை வருஷமாக காத்திருக்கேன், போதாதா உங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா, இல்லை, நான் நடுவில் நிறைய கேப் விட்டுருக்கேன், தோல்வி அடைஞ்சிருக்கேன். நான் மறுபடியும் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு காலம் வேணும்னு வெயிட் பண்ணேன். இப்போது கம்பேக் Saravanan சொல்கிறீங்களா, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான். அதுவே போரும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நான் வந்து பண்ணணும், டைரக்ட் பண்ணணும். அதுதான் வந்தேன். சென்னைக்கு வந்ததே நான் வந்து டைரக்ட் பண்ணி நடிக்கணும்னு தான் வந்தேன்.
Super sir.
கூடியவர்கள் செய்வேன்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். மக்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் மனதால் வந்து ஷேர் பண்ணீங்க. அதுக்கு தான் Saravanan சார் வந்து தனித்துவம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த SattamumNeedhiyum நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, நன்றி, நன்றி தம்பி, நன்றிங்க. எல்லோரும் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் நன்றி.